வணக்கம், நான் doctor Kasi Salappan, Create Fertility Clinic பெங்களூரில் ஃபர்டிலிட்டி கன்சல்டண்ட்டாக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து ஐவிஎஃப்ல ICSI, அதாவது இன்ட்ரா சைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன். இக்ஸினா என்ன, இந்த ப்ரொசீஜர் வந்து லேபில் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உங்கள் முட்டையை ஸ்டிமுலேட் பண்ணி நம்ம தியேட்டர்லேருந்து எடுத்திருப்போம். எடுத்து எம்ப்ரியாலஜிஸ்ட்டை கொடுத்துருவோம். அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்க சொல்லி நம்ம சாம்பிள் பாட் கொடுத்துருப்போம். அவரும் ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸ்பெர்ம் ப்ராசஸிங்கும் ஆண்ட்ராலஜி லேபில் முடிஞ்சிருக்கும். இப்போ அந்த ப்ராசஸ் பண்ண ஸ்பெர்ம் வந்து எம்ப்ரியாலஜி லேப்குள்ளே போயிடும். அதே நேரத்தில் முட்டையை வந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 2 மணி நேரமாவது இன்குபேட்டரில் வச்சுருப்போம். வச்சுட்டு ஃபைனல் மெச்சுரேஷன் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ICSI procedure பண்ண ஆரம்பிப்பாங்க நம்ம எம்ப்ரியாலஜிஸ்ட்ஸ். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட ஒரு ஸ்பெர்ம்ஸு. இந்த வீடியோவில் எல்லா பக்கமும் ஓடிட்டுருக்கிற ஸ்பெர்ம்ஸை நீங்கள் பார்க்க முடியுது. இவ்வளோ வேகமாக ஓடிட்டுருக்கிற ஸ்பெர்ம்ஸை வந்து ஸ்லோ டவுன் பண்ணணும். ஃபஸ்ட்டு மீடியாவை வச்சு அந்த ஸ்பெர்ம்ஸை எம்ப்ரியாலஜிஸ்ட் ஸ்லோ டவுன் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு முட்டை. இப்போ இதை வந்து நம்ம ஊசைட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்லைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிற அந்த ஹேண்டில் வந்து ஊசைட்டை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணும். அதாவது முட்டையை வந்து ஒரு ஸ்லைட் வேக்யூம் ப்ரெஷரை வச்சு அது பிடிச்சிக்கும். அதே நேரம் ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குற அந்த கிளாஸ் நீடில் வந்து ஸ்பெர்மை வந்து ஹோல்ட் பண்ணும். முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஸ்பெர்மை ஸ்லோ டவுன் பண்ணிவிட்டு அந்த கிளாஸ் நீடில்குள்ளே வந்து அவங்க சக் பண்ணி எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு ஸ்லோவாக வந்து அந்த மைக்ரோஸ்கோபிக் கைடன்ஸு அந்த ஸ்பெர்மை அந்த முட்டைக்குள்ளே வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது அதுதான். ஸ்பெர்ம் இன்ஜெக்ட் பண்ணதுக்கப்புறமா இன்குபேட்டருக்குள்ளே வச்சுருவாங்க. இன்குபேட்டருக்குள்ளே வச்சதுக்கப்புறமா 18லேருந்து 24 மணி நேரம் கழித்து அதை எடுத்து அது ஃபர்டிலைஸ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதே போல் 3 நாள் கழிச்சும் கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி தெரியப்படுத்துவாங்க. 5 நாள் கழித்து அது எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அந்த எம்ப்ரையோ அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீஸ் பண்ணுறதை பற்றி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மேற்கொண்டு ஏதாவது கேள்விகள் இதை பற்றி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லைன்னா எனக்கு இமெயிலையோ எழுதுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.